அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய கிருபையினால் நாங்கள் வந்து ப்ரைவேட்டாக ஃபேமிலி உம்ரா பேக்கேஜ் செஞ்சு கொண்டிருக்கிற விஷயம் உங்களுக்கு தெரியும். உம்ராவுக்காக வேண்டி எங்களை கண்டெக்ட் பண்ணி வரக்கூடிய ஃபேமிலி ஆட்களுக்கு வந்து ப்ரைவேட்டாக அவங்களுக்கு மட்டும் அந்த அழகான முறையில் அந்த உம்ராவுடைய முழு ஜேர்னியையும் நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். ஸோ அந்த அடிப்படையில் எங்களை கண்டெக்ட் பண்ணி அல்ஹம்துலில்லாஹ், லண்டன்லேருந்து ஹாஜியார் அவங்களும் 25 இயர்ஸாக லண்டனில் இருக்கிறாங்க. ஸ்ரீலங்கா தான் சிட்டிசன் அங்கே இருக்கிறாங்க. ஸோ அவங்க அவங்களோட சிஸ்டரும் அவங்களோட உம்மாவும் உம்ராக்காக வேண்டி வந்திருக்கிறாங்க எங்களை கண்டெக்ட் பண்ணி. ஸோ மக்கா மதீனாவுடைய அனைத்து விஷயங்களும், அதே மாதிரி உம்ரா ஆர்கனைஸ் அனைத்தையும், டிக்கெட் விசா உட்பட. ஸோ லண்டன்லேருந்து அவர் வரும் பொழுதும் டிக்கெட் நாங்கள் தான் இஷ்யூ பண்ணி கொடுத்தோம். உம்ராவுடைய அனைத்து ஆர்கனைசேஷனும் நாங்கள் தான் செஞ்சோம். அல்ஹம்துலில்லாஹ், தற்போது மக்கா மதீனாவில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்க கழிச்ச அந்த காலங்கள் கழித்து விட்டு அல்ஹம்துலில்லாஹ் என்று நாளைய தினம் இன்ஷா அல்லாஹ் அவங்களோட நாட்டை நோக்கி செல்லவிருக்கிறாங்க. ஸோ அவங்கள்ட்ட கேட்டு பார்ப்போம், எங்களுடைய சேவைகள் எப்படி இருந்துச்சு, அவங்களோட சேவை வந்து எந்த அமைப்பில் இருந்துச்சு, ஏதாவது குறைபாடுகள் இருக்குதா, அவங்க எப்படி அதை ஃபீல் பண்ணுறாங்கன்ற விஷயத்தை இன்ஷா அல்லாஹ் நாங்கள் அவரிடமே கேட்டு தெரிஞ்சுக்கொள்வோம் இன்ஷா அல்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் முகமது அக்ரம். அல்ஹம்துலில்லாஹ், இப்பதான் நான் எங்கள் உம்ராவோட லாஸ்ட் டேயில் இருக்கிறேன். மௌலானா ஜுஹைர் அவங்களோட இந்த உம்ராவை பரிபூர்ணமாக செய்து கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் எனக்கு கிடைச்சிச்சு, அல்ஹம்துலில்லாஹ். இதில் முக்கியமாக நான் என் ஃபீட்பேக்கை இந்த இடத்துல சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். உண்மையிலேயே நான் எதிர்பார்த்ததை விட பல மடங்கு சிறந்ததாக என்னுடைய உம்ரா அல்ஹம்துலில்லாஹ் நிறைவேறிச்சு. அதுக்கு அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். அதுக்கு அடுத்ததாக மௌலானா ஜுஹைர் அவர்களுக்கு எனது நன்றிகள். நிச்சயமாக அவருக்கு அல்லாஹ் தஆலா அருள் புரிய வேண்டும் என்று நான் பிரார்த்தித்துக் கொள்கின்றேன். உண்மையிலே சொல்ல போனால் நான் யூகேயில் இருக்கின்றேன். ஸ்ரீலங்கா வந்து எனது உம்மா அண்ட் சிஸ்டர் ரெண்டு பேரையும் நான் கூட்டிக் கொண்டு உம்ராவுக்கு வந்தேன். 5 டேஸ் தான், ஓன்லி 5 டேஸ். அதில் 3 டேஸ் மக்கால, மதீனால 2 டேஸ். இதில் இந்த 5 டேஸ்லேயும் உண்மையாகவே சொல்ல போனோம்னு சொன்னால் அமேசிங் 5 டேஸ், அல்ஹம்துலில்லாஹ். அது ஆல் கிரெடிட்ஸ் எல்லா இதுவும் மௌலானா ஜுஹைர் அவங்களுக்கு தான் போகுது. என்னன்னு கேட்டால் அவர் ஹோட்டல் எல்லாம் இங்கே புக் பண்ணியிருந்தார். எல்லா சாப்பாட்டு அரேஞ்ச்மெண்ட்டும் அவர் தான், எல்லா டிரான்ஸ்போர்ட்டும் அவர் தான். எனக்கு செய்கிறதுக்கு ஒன்றுமே ஈக்கல்ல. இங்கே வந்து நான் இறங்கினத்தோட ஏர்போர்ட்லேயே வந்து பிக் பண்ணார். ஹோட்டல் வெரி குட், மாஷா அல்லாஹ். போத் மக்கா அண்ட் மதீனா மிச்சம் நல்லா இருந்துச்சு. அதே போல் சாப்பாடு எல்லாமே நல்லா இருந்துச்சு. அதே மீறி என்ன விசேஷம்னா நான் அவர்கிட்ட கண்டதில் என்னன்னா, I really appreciate என்னன்னா, அவர் மாஷா அல்லாஹ் ஒவ்வொரு இடத்துலையும் அழகான முறையில் அந்தந்த விஷயங்களை விளங்கப்படுத்துகிறார். குர்ஆனோடு ஹதீஸோடு ஒத்தென்டிக்கான விஷயங்களை சொல்லி விளங்கப்படுத்துறது I was very impressed.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குபா பள்ளியை கட்டிய சந்தர்ப்பத்தில் குபா பள்ளிக்கு
அப்படி ஒருத்தரோடு எனக்கு இந்த உம்ராவை செஞ்சு கொள்றதுக்கு கிடைச்சதே ஒரு பெரிய பாக்கியம், அல்ஹம்துலில்லாஹ்.
துஆ செய்யுங்க அல்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ். அதுதான் என்ன மிச்சமே கவர்ந்த விஷயம். உம்மாக்கு வந்து நடக்கிற கஷ்டம், அவங்க 70 ப்ளஸ் இயர்ஸ் ஓல்ட். அதனால் எங்களுக்கு மக்காவுக்கு உம்ரா செய்கிற நேரம் கம்ப்ளீட்டாக அழகான முறையில் வீல் சேர் அரேஞ்ச் பண்ணியிருந்தார். அவங்க எல்லாமே துவாக்களையும் கூட அந்தந்த இடத்துல சொல்லி கொடுத்ததுனால எங்கள் ரொம்ப சரியான சந்தோஷம் அது. That was one of the best as well. அல்ஹம்துலில்லாஹ். குறைபாடுன்னு சொல்கிறதுக்கு உண்மையாகவே எனக்கு நான் தேடணும், என்ன குறை சொல்கிறேன்னு சொல்லி தேட. மாஷா அல்லாஹ். குறை நான் எதிர்பார்த்ததை விட மிச்சமாகவே நல்லா நடந்ததுனால என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு இன்னைக்கு ஒரு குறை ஒன்று சொல்கிறதுக்கு இல்லை. அதே போல் அவர் எனி டைம் அவைலபிள், ஃபோனில் எங்களோட எனி திங், எங்களோட ஃபுல்லாக 5 டேஸும் மாஷா அல்லாஹ் நின்று எல்லா இடத்துக்கும் வந்து மிச்சம் கஷ்டப்பட்டார். Very hard working young man. அல்ஹம்துலில்லாஹ், மாஷா அல்லாஹ், may Allah reward him and அல்லாஹ் தாலா அருள் புரியணும். உண்மையிலே நான் அடுத்தது நான் யாருக்கும் பயப்படாமல் ரெக்கமெண்ட் பண்ணுவேன் இதை. இவரை இந்த இவங்களோட ஆப்ரேஷனை வந்து நான் யாருக்கும் தைரியமாக பயப்படாமல் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். மாஷா அல்லாஹ், வெரி குட். நான் யாருக்கும் ஃபேமிலியாக வாரேன்னு சொன்னால் மௌலானா ஜுஹைர் அவங்களோட வாரது உண்மையிலே நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். அது ஒரு பெரிய ஒரு கிரேட் ஆப்பர்ச்சுனிட்டி ஒன்று. And our passionately committed for this, wholeheartedly. அவர் அந்த செய்கிறதுக்காக செய்கிறதல்ல, அந்த நன்மை ஒன்று செய்கிறதாக நினச்சி அதை சரியான கமிட்டாகவே கைட் பண்ணுறதுக்கு ஒரு டிஃப்ரெண்ட் ஒன்று இருக்குது. Very very highest rate. அல்ஹம்துலில்லாஹ், I'm very very happy. ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.